2026 தேர்தலில் நாம் யாருன்னு காட்டுவோம். களமிறங்கும் ஆம்ஸ்ட்ராங் மனைவி எந்த தொகுதியில் தெரியுமா? பா.ரஞ்சித் அவர்கள் பரபரப்பாக பேசியுள்ளார். பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கின் படுகொலை வழக்கில் மறைக்கப்பட்ட உண்மைகள் இருப்பதாக இயக்குனர் பா.ரஞ்சித் தெரிவித்துள்ளார். பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் கடந்த ஜூலை மாதம் 5ஆம் தேதி 6 பேர் கொண்ட கும்பலால் கொடூரமாக வெட்டி கொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவம் அப்போது தேசிய அளவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. முதலில் முன்விரோதம் காரணமாக கொலை நடைபெற்றது என்று கூறி வந்த நிலையில் விசாரணையில் ரவுடிகள், வழக்கறிஞர்கள் பலரது கூட்டு முயற்சியில் அரங்கேறியது விசாரணையிலும் தெரியவந்தது. மேலும் திமுக, அதிமுக, பாஜக, தமிழ் மாநில காங்கிரஸ் மற்றும் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் என மொத்தம் 20க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டு சிறையிலும் அடைக்கப்பட்டுள்ளனர். தலைமறைவாக உள்ள மொட்டை கிருஷ்ணன், சம்பவ செந்தில் உள்ளிட்டோரையும் தேடி வருகின்றனர். இந்த விசாரணையின்படி காவல்துறையினர் குற்றப்பத்திரிகையில் A1 ஆக ரவுடி நாகேந்திரனும் A2 ஆக தலைமறைவாக உள்ள சம்போ செந்திலும் பெயரும் சேர்க்கப்பட்டுள்ளது. இதில் கடந்த விசாரணையில் காவல்துறையினரால் தயார் செய்யப்பட்ட 5000 பக்கம் கொண்ட குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை நடைபெற்றது. இதற்கிடையே பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவராக ஆனந்தனும் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளராக ஆம்ஸ்ட்ராங்கின் மனைவி பொற்கொடியும் நியமிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் சென்னை ராஜா அண்ணாமலை மன்றத்தில் மறைந்த பகுஜன் சமாஜ் கட்சியின் முன்னாள் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் குறித்து எழுத்தாளர் முத்துகிருஷ்ணன் எழுதிய காலம் தந்த தலைவர் ஆம்ஸ்ட்ராங் என்ற புத்தகம் வெளியீட்டு விழா நேற்று நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் இயக்குநர்கள் பா.ரஞ்சித், வெற்றிமாறன் உள்ளிட்டோரும் கலந்து கொண்டனர். இந்த நூலை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மூத்த தலைவர் நல்லக்கண்ணு வெளியிட்டிருந்தார். இந்த விழாவில் பேசிய இயக்குனர் பா.ரஞ்சித், ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் பல உண்மைகள் மறைத்திருக்கின்றன, அதை வெளியில் கொண்டு வர வேண்டிய தேவை இருக்கிறது. இரண்டு ரவுடி கும்பல்களுடைய மோதல்கள் என்று பலரும் கூறுகிறார்கள், அது உண்மையில்லை. ஆம்ஸ்ட்ராங் எப்படிப்பட்ட தலைவர் என்பதை எல்லோருக்கும் சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. ஒரு கட்சியினுடைய தலைவரை கடந்த 2018 முதல் கொலை செய்ய திட்டம் தீட்டியுள்ளனர். இங்குள்ள உளவுத்துறை போலீசார் ஏன் இதை பற்றி சொல்லவில்லை? இது பல்வேறு சந்தேகங்களை எழுப்புகிறது. இந்த விவகாரத்தில் திமுக அரசை கடுமையாக கண்டித்து கேள்விகளை எழுப்புவதாக பலரும் கூறுகின்றனர். திமுக மற்றும் அதிமுக என எந்த அரசாக இருந்தாலும் எங்கள் உரிமைகளை, கேள்விகளை நாங்கள் பயமின்றி கேட்போம். கேள்வி கேட்பது எங்கள் ஜனநாயக கடமை. பகுஜன் சமாஜ் கட்சி வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் திட்டமிட்டு செயல்பட வேண்டும். இது அவருக்கு செய்யும் மரியாதை. இதற்காக அவரின் மனைவியான திருமதி ஆம்ஸ்ட்ராங் அவர்களை திருவள்ளூர் தொகுதி வேட்பாளராக நிறுத்தி அவர்களை வெற்றி பெற வைக்க நாம் எல்லோரும் சேர்ந்து தேர்தல் களத்தில் உழைக்க வேண்டும். தனித்து போட்டியிட்டு வெற்றி பெற வேண்டும். நாம் யாருன்னு காட்டணும் என பா.ரஞ்சித் ஆவேசமாக பேசியுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.